அரியலூர் மாவட்டம் முழுவதும் தளர்வுகளுடன் கூடிய பொது முடக்கம் அமலுக்கு வந்துள்ளது. இதையடுத்து மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களாக மூடப்பட்டிருந்த மளிகை கடைகள், காய்கறி கடைகள், இறைச்சி கடைகள் மீண்டும் செயல்படத் தொடங்கியது. மின் பொருட்கள், பல்புகள், கேபிள்கள், சுவிட்சுகள் மற்றும் வயர்கள் விற்பனை கடைகள், சைக்கிள்கள், இரு சக்கர வாகனங்கள் பழுது நீக்கும் கடைகள், ஹார்ட்வேர் விற்பனை கடைகள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை கடைகள், கல்வி புத்தகங்கள், எழுது பொருட்கள் விற்பனை கடைகள் ஆகியவை திறந்திருந்தன. பழம் மற்றும் பூ விற்பனை செய்யும் நடைபாதை கடைகளும் செயல்பட மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் நோய் கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள் அமைந்திருக்கும் கடைகளை திறக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. சார் பதிவாளர் அலுவலகங்கள் ஒரு நாளைக்கு 50% டோக்கன்களை மட்டும் வழங்கி பத்திரப்பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டன.